குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்திரம், பின்பு அஸ். நாம யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம். கரணம் மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம், சதயம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு ஒரு வாக்கியம்: உன்னால் முடியும் என்று நம்பு, முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே கிடைக்கும். எதையும் முடியும் என்று நினைத்து முயற்சித்தால் எல்லா விதமான காரியங்களும் நமக்கு வெற்றியே தரும். அதுதான் அர்த்தம் அது. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமியினுடைய ஒரு நாள். மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது. சரி, இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மாந்தி பகவான் இணைந்திருக்கிறார்கள். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திர பகவானும் கேது பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் செல்கிற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கணும், முடியணும் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் மஞ்சள் வந்து தூளாவும் எடுத்துன்னு போகலாம், இல்லை துண்டாவும் எடுத்துன்னு போகலாம். கிழங்கு மஞ்சளோ இல்லை விரலி மஞ்சளோ ஏதோ ஒரு மஞ்சள் வந்து எடுத்துன்னு போனால் செல்கிற காரியத்தில் எந்த தடை இல்லாமல் வெற்றியாக இருக்கும். நம்ம செல்கின்ற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக வெற்றி அடையும். அதனால மஞ்சள் கிழங்கு அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் ஏதாவது ஒன்று எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் பொட்டலங்கட்டி கொண்டு போங்க. ஏன்னா மஞ்சள் வந்து குருவாகவும் வெள்ளை பேப்பருன்றது சுக்கிரனாகவும் அங்கே வருகிறது. அப்போ ரெண்டுமே நமக்கு சுப கிரகங்களாக மாறும்போது நன்மையே நடக்கும். சரிங்களா? சரி, இன்னைக்கு வழிபட வேண்டியது மகாவிஷ்ணு வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்யுங்கள். இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்ம கோலம் போட அரிசி மாவை பயன்படுத்துகிறோம். அது ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான். நிறைய பேருக்கு அரிசி மாவில் கோலம் போடுறோம் எதுக்காகன்றதே தெரியறதில்ல. அது நிறைய பேர் வந்து இந்த எறும்பு சாப்பிடும் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுவும் ஒரு விஷயத்துக்கு கரெக்டு தான். பச்சரிசி மாவில் கோலமிடும்போது நம்முடைய தாராள குணம் வெளிப்படுமா. இந்த அரிசி மாவில் கோலம் போடுவதால் எறும்பு போன்ற ஜீவராசிகள் பசியை போக்கி, அதனுடைய பசியை போக்கிய பின்பு நமக்கு என்ன கிடைக்கும்? புண்ணியம் கிடைக்கும். அதாவது தானம் தர்மம் செய்வது போன்ற அளவை விட அதீதமானது. அதனால இந்த கோலமிடும் என்பது ஒரு சடங்கு, சம்பிரதாயம். இதெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்முடைய வீட்டில் நல்ல முறையில் அலங்கரித்தல், வரவேற்றல், அதே மாதிரி உபசரிக்கும் குணம் மேலும் மங்களகரமாக இருக்கிறது என்பதற்காகவும் இந்த அரிசி மாவில் கோலம் போடுறது வர வழக்கம். அரிசி மாவில் கோலம் போடும்போது அதனுடைய வெண்மை நிறம் பிரம்மாவையும், சுற்றிலும் இடும் அந்த காவி நிறம் இருக்கு பாருங்க, அதை சிவபெருமானையும் குறிக்கும். இந்த கோலத்து நடுவில் நம்ம சாணம் வைக்கிறோம் பாருங்க, சாணம் வச்சு பூசணி பூ வைப்போம். அது மகாலட்சுமியின் மனம் மகிழ்ந்து வரக்கூடியது. அதாவது அவளுடன் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வந்து நம்மை ஆசிர்வதிப்பார்கள். எனவே மாவாலும் மண்ணாலும் கோலம் போடலாமே தவிர செயற்கை வண்ணங்களால் ரசாய பொருட்களால் கோலம் போடவே கூடாது. சில பேர் வீட்டில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டுவாங்க. இதை அலங்கரிக்கிறதுக்காக ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். அலங்காரக்கிறதுக்கு வேணால் ஒட்டிக்கலாமே தவிர அதையே தினமும் நம்ம வந்து பழக்கிக்க கூடாது. அரிசி மாவு கோலத்தை போட பழகி கொள்ளுங்கள். உங்கள் வீடு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
உங்கள் வீட்டின் முன் இருக்கும் சிறிய வாசல்ல சின்னதாக ஒரு கோலம் போட்டு அனுதினமும் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இந்த கோலமிடுதல்ன்றது வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நமக்கு அது யூஸ் ஆகும். எப்படின்னா, இப்போ நம்ம குனிஞ்சு கோலம் போடும்போது இந்த இடுப்பு வலி இருக்கிறவங்க அந்த இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வலுவாக இருக்குமா. நிறைய பேருக்கு இடுப்பு எங்கே இருக்குது, உடம்பு எங்கே இருக்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு குண்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த காலத்துல இருந்தே எதுக்காக குனிஞ்சி பெருக்கணும், குனிஞ்சி தண்ணி தெளிக்கணும், குனிஞ்சி சாணம் அள்ளணும், குனிஞ்சி கோலம் போடணும் அப்படின்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதுதான் உண்மை. அது ஆரோக்கியத்திற்கு வழி. இன்றைக்கெல்லாம் யார் செய்கிறாங்க? காலையில் எழுந்து செய்யணுன்னா கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த கோலமிடுதல், அரிசி மாவில் கோலம் போடுவது இதற்காகத்தான். அதனால் செய்யுங்கள், நன்மையே நடக்கட்டும். இப்போ வந்து ஒரு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் தூபப்பொடி, அடுத்தது வந்து ஒற்றைக்கண் தேங்காய், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, மனைவி வந்து கணவன் பேச்சு கேட்கறதில்ல, கணவன் வந்து மனைவி பேச்சு கேட்கறதில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கறதில்ல. பிள்ளைகள்னா அதுக்கும் அதுக்கும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா படிக்கிற பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்கறது. இந்த டென்த்து படிக்கிறவங்க, ப்ளஸ் டூ படிக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா நிறையா நைன்த்துலேருந்தே சொல் பேச்சு கேட்காம, காரணம் என்னென்னா அவர்களுடைய திசையை கூட நம்ம சொல்லலாம். நேரம் காலம் நல்லா இல்லைன்னா பசங்க மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து மறதி நிறையா ஆயிடும். மறதின்னா ஞாபக சக்தி இருக்காது, படிக்கிறது மறந்துடுவாங்க. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சேர்ந்துடும். ஃப்ரெண்ட்ஷிப்பை நிறைய வந்து சேர்த்துக்கிட்டு படிக்காமல் ஊரை சுற்றிக்கிட்டு வீட்டில் கேட்டாக்கா தேவையில்லாம் பேசி இப்படியெல்லாம் பசங்க. அதனால் பிள்ளைகளுக்காக படிப்புக்கு உண்டான தாய்த்து, கணவன் மனைவி வசிய தாய்த்து, தொழில் வசிய தாய்த்து, வியாபார வசிய தாய்த்து, தன வரவு தாய்த்து, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய தாய்த்து, இது இவ்வளவும் கொடுக்கப்படும். இது எல்லாம் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா தான். வேணுன்றவங்க காம்போல வாங்கிக்கலாம். அவங்கவுங்களுக்கு உரிய தாய்த்து, ஒரே தாய்த்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம். படிப்புனா படிப்பு, அதே மாதிரி வேலைன்னா வேலை, அந்த மாதிரி. அதே போல் படிக்கிற மாணவர்களுக்காகட்டும், தொழில் பண்ணுறவங்க, சொந்த தொழில், சொந்த வியாபாரம், இது மாதிரிலாம் பண்ணுறவங்க குடும்பத்தில் இந்த ராகு தசை வரும்போது நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த பதினெட்டு வருஷத்தில் முதல்ல ஆறு மாதம், ஆறு வருஷம், ரெண்டாவது மூணு பிரிவாக பிரித்து அதை பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த தாயத்தை போடும்போது அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் நம்ம வெளியில் வரலாம். நல்லதே நடக்கும். படிக்கிற மாணவர்கள் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற நிறைய போட்டு கொடுத்துருக்கேன் நான். இது ஒரு காம்போ ஆஃபராக போடலாம் அப்படின்ட்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் எல்லாருக்குமே பணம் இருக்குமானா இருக்காது. அதனால் அந்த ஒற்றைக்கண் தேங்காய், தூபப்பொடி, இந்த தாய்த்து, மகாலட்சுமி யந்திரம், இது நான்கும் சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. இல்லை எனக்கு வேண்டாங்க இதெல்லாம், தாயத்தை மட்டும் போதுங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா கொரியர் சார்ஜோடு சேர்த்து. அது எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். தாயத்தை வந்து வசிய தாயத்து, அதாவது கணவன் மனைவி வசியம், அதே மாதிரி வியாபார வசியம், தொழில் வசியம், தனவசியம், படிக்கிற மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இது. அப்படி தனியாக வேணுன்றவங்க தனியாக வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்பொழுது நம்ம ராசி பலனுக்குள் போகலாம். பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வெளிவட்டாரையும் மதிப்பு மரியாதை உயரும். உடனிருப்பவர்களின் ஆதரவால் சில காரியங்கள் நடைபெறும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. வியாபார சம்பந்தமாக சில வியூகங்களை அமைப்பீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. உறவினர்கள் வழியில் அனுகூலமான சூழல்லாம் ஏற்படும். இந்த நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சுள்ளது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பரணி நட்சத்திரக்காரர் எதையும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு செல்வம் செல்வாக்கு நிறைந்த நாள். புதிய டிக் திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரியுங்கள்.
ஆன்மீக பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது வியாபாரத்தில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் விவேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். செல்வம் நிறைந்த நாளாக இன்னைக்கு மாறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரம் ஆர்வங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அறிமுகம் இல்லாதவர்கள் கவனமாக இருங்கள். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். மாற்றமான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீங்க. வாகன விரயம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களால் மன வருத்தம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் கைகூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியோட அந்யோன்யம் அதிகரிக்க புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். புதிய போக்கினை எண்ணங்கள் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாள். அதே அதே போல ஒரு பிடிவாதமான ஒரு செயல்களை இன்னைக்கு குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுகமான எதிர்ப்புகளை விலகும். நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் குறையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தனம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சிந்தனை திறனில் மாற்றங்கள் ஏற்படும். பணிகளில் மந்தமான போக்கு ஏற்படும். எதிர்பாராத சில நெருக்கடிகளால் செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. திட்டமிட்டு செயல்படுவதால் முன்னேற்றம் உண்டாகும். தியானம் மேற்கொள்வது மன பதட்டத்தை குறைக்கும். இன்றைய தினம் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பேச்சுக்களில் நிதானம் தேவை. இன்றைய நாள் தனம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிதானத்தோடு எதையும் செய்ய வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களை, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அமைதி நிறைந்த நாளாக இருக்கு. சுயதொழில் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் மேம்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல்லாம் உண்டாகும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆசை அதிகரிக்கும். நண்பர்களின் செயல்பாடுகள் தலையிடாமல் இருக்கவும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரார்த்தனைகள், அதாவது சொத்துக்களில் இருந்து வந்த பிரா பிரச்சனைகள் குறையும். பிரார்த்தனை செய்வது மிகவும் அவசியம். அதுபோல் காது தொடர்பான இன்னல்கள்லாம் விலகும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தாது. உத்திரம் நட்சத்திரக்காரர் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் எண்ணி எண்ணங்கள்லாம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் ஆசை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட உணவு விஷயத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான நல்ல ஒரு தருணங்கள்லாம் அமையும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழ தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம். சுவாதி நட்சத்திரம் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மாறுதல்கள் பிறக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எண்ணிய சில வேலையெல்லாம் திட்டமிட்ட விதத்தில் நிறைவேறும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். உத்தியோக சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சோதனைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. திசை நிறநாவின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். கேட்டை நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியான நினைவுகள் மூலமான அமைதி ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான புதிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தையில சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். இழுபறியான தொழில் சார்ந்த வர வரவுகள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு தருணம். பணிகளில் பொறுப்புகள்லாம் குறையும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. திசையின் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி ஏற்படும். பூராடம் நட்சத்திர சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம். உத்திராடம் நட்சத்திரக்காரர் பொறுப்புகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உத்தியோகத்துல மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். கூட்டாளியோடு சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை ஏற்படும். குடும்ப பெரியவர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் இன்னல்கள் குறைகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத விவாதங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுங்க. கவனக்குறைவால் சில விரயங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டு பராமரிப்பு செலவுகள்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். முயற்சி இன்னைக்கு எல்லா விதத்திலையும் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. அவிட்டம் நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு எதிலும் ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை. சம சப்தமத்தில், அதாவது ஏழாம் இடத்தில் சந்திர பகவான். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள் இன்னைக்கு. உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். சுப செய்திகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். அலைச்சல்களுக்கு உண்டான ஒரு ஆதாயமும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு காலதாமதம். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல்லாம் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆதாயம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.